எல்லாருக்கும் வணக்கம். மார்கழி இருபத்தி இரண்டாம் நாள் pasuram இருபத்தி இரண்டு. அங்கன்மா ஞாழத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறி சிறிதே எம்மேல் விழியாவோ? திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோ ரெம்பாவாய். இன்னைக்கு பாசுரத்தில் அங்கன்மா ஞாலத்து அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க ஆண்டாள். அதாவது அரசர்கள், எல்லா அரசர்களும் பள்ளிக்கட்டின் கீழே கிருஷ்ணருடைய கால் மாட்டில் வந்து அந்த அவருடைய பாதத்திற்கிட்ட வந்து தவம் கடந்தாங்களாம் அவருடைய அனுகிரகத்துக்காக. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு மகாபாரத கதை தான். அதாவது துரியோதனன் கிருஷ்ண பரமாத்மாவுடைய உதவி கேட்டு, அதாவது போருக்கு அவருடைய உதவி வேணும்னு கேட்டு வந்திருந்தான். அப்போது கிருஷ்ணருக்கு பக்கத்தில் இருந்தது ஒரே ஒரு ஆசனம் தான். அதனால் அவன் அவரோட தலைமாட்டுக்கு பக்கத்தில் இருந்த ஆசன ஆசனத்தில் ரொம்ப கர்வமாக போய் அமர்ந்துக்கிட்டான். அப்புறமா வந்து அர்ஜுனன் கிருஷ்ணருடைய பாதத்தை பார்க்குறான். தாமரை போல் அந்த பாதம், இந்த பாதத்துக்கு சேவை செஞ்சாலே நமக்கு அத்தனை நன்மையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பாதத்தை பார்த்தபடியே அந்த பள்ளிக்கட்டின் கீழே அந்த கால் மாட்டில் அர்ஜுனன் அமர்ந்துக்கிறான். கிருஷ்ணர் கண்ணை விழிக்கிறாரு. எப்படி விழிக்கிறாருன்னா தாமரை பூ மாதிரி அந்த கண்ணை அழகாக திறந்து பார்க்குறாரு. எப்பவுமே நம்ம கண்ணை திறந்து பார்க்கும்போது நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களோட நமக்கு எதிர்த்தாப்புல இருக்கிறவங்க தான் தெரிவாங்க இல்லையா? அந்த மாதிரி அந்த கால் மாட்டில் இருக்கிற அர்ஜுனன் அவருக்கு முதல்ல தெரிகிறான். அப்போது அவர் கேட்குறாரு, அர்ஜுனா உனக்கு என்ன வேணும் அப்படின்னோடனே துரியோதனனுக்கு கோவம் வந்துடுது. நான் தான் முதல்ல வந்தேன், அதென்ன அவன்கிட்ட கேட்குறீங்க அப்படின்னோடனே கிருஷ்ணர் சொல்லாரு, சரி துரியோதனா உனக்கு என்ன வேணும் சொல்லு. நான் இந்த மாதிரி போரை தொடுக்க போகிறேன், அதனால் உங்களோட உதவி வேணும். எனக்கு போர் விதெல்லாம் ஒன்றும் தெரியாதே அப்படிங்கிறாரு. ஆனால் படைக்கலன் வேணால் நான் உனக்கு உதவியாக இருக்கலாம். சரி சரி அதுக்காவது வாங்க அப்படின்னு ஒரு அலட்சியமாக துரியோதனன் சொல்லிட்டு போயிடுறான். அர்ஜுனா இப்போ நீ சொல்லு உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு எதுவும் வேணாம் பரந்தாமா, நீ என் பக்கத்தில் இருந்தாலே எனக்கு அதுவே போதும். அதாவது இதுதான் வந்து நம்ம கோவிலில் போய் நம்ம நமக்கு இது வேணும் அது வேணும், என் பிள்ளைங்களுக்கு இதை செஞ்சு கொடு அதை செஞ்சு கொடுன்னு நம்ம போய் ஒரே அப்ளிகேஷனாக போடக்கூடாது. அந்த கடவுளுடைய அனுகிரகம் வேணும். எனக்கு எல்லா நிலையிலும் நீ என் கூட இருந்தாலே போதும் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கையை நம்ம வச்சோம்னாலே நம்மளை அவர் தங்கமாக கண்ணுக்குள்ளே வச்சு, எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி நம்மளை கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துப்பாங்க. இந்த நம்பிக்கை எல்லா பக்தர்களுக்குமே உண்மையாக வர வேண்டிய ஒன்று.
தாமரை பூ போல் அப்படிங்கிற அந்த கண்களை, அழகான கண்களை திறந்து பார் அப்படிங்கிறது மாதிரி வருது. சங்கம் இருப்பார் போல் அப்படிங்கிறது நிறைய பக்தர்கள், ஆண்டாள் தான் தனியாக போலையே, ஏராளமாக எல்லாரையும் போய் எழுப்பி எழுப்பி கூட்டிகிட்டு போகிறாங்க இல்லையா? ஐந்து லட்சம் பக்தர்களுக்கும் மேலே அந்த அளவுக்கு அவங்க போகிறாங்க. கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே அப்படின்னு அந்த அழகான கிருஷ்ணருடைய முகத்தை பற்றி குறிப்பிட்டிருக்கிறதுனால இன்றைக்கி குட்டி கிருஷ்ணருக்கு எங்கள் வீட்டில் நான் பூஜை செஞ்சுருக்கேன். இந்த கிருஷ்ணர் கிட்டத்தட்ட எங்கள் வீட்டு கொலுவுக்கு வந்து ஆயிரக்கணக்கானவங்களுக்கும் ரொம்ப ஃபேவரட். அவரை தூக்கி கொஞ்சணும் போல் இருக்குன்னு சொல்லி எல்லாரும் கேட்பாங்க. அவருக்கு இன்றைக்கி நாங்கள் பூஜை செஞ்சுருக்கோம். அந்த காட்சியும் உங்களுக்கு இதில் தெரியும். செங்கன் சிறு சிறிதே எம்மேல் விழியாயு, அதாவது உன்னுடைய கடைக்கண் பார்வையாவது என்மேல் படட்டும். திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல். அதாவது இதில் இன்னைக்கு கோலத்தில் நான் ரெண்டு முகங்கள், கிருஷ்ணருடைய முகங்களை நான் காமிச்சிருக்கேன். அதாவது சூரியன் சந்திரன், திங்களும் ஆதித்யனும். பிரத்திகூலர்களுக்கு எப்போதும் அவர் சுடும் சூரியனாக இருப்பார், அனுகூலர்களுக்கு குளிர்ந்த நிலவு மாதிரி இருப்பார் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி குறிப்பிட்டிருக்கிற அந்த கோல கருத்து. அதுதான் பாசுர கோலத்துக்கு இன்றைய கருத்து. அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். எங்களுக்கு இருக்கிற எல்லா சாபமும் நீக்கி போய்விடும். உன்னுடைய பார்வைப்பட்டாலே எங்களுக்கு எல்லா சாபமும் நீங்கி போய்விடும் கிருஷ்ணா. எப்படி ராமருடைய பார்வைப்பட்டதும் அகலிகையோட சாப விமோச்சனம் கிடைச்சிருச்சு இல்லையா, அது மாதிரி தூசு மாதிரி அவர் பாதத்தை பார்த்த உடனேயே கிடைச்சிருச்சான். அது மாதிரி எங்களுக்கு எல்லா சாபமும் நீக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கிருஷ்ணரை கேட்டுக்கிறாங்க. இன்றைய திவ்ய தேசம் திருமாநெடுஞ்சோலை கள்ளழகர், மதுரையில் இருக்கிற சுந்தரராஜ பெருமாள் சுந்தரவள்ளி தாயார். கள்ளழகர் எப்போதும் ஆற்றுல இறங்குற போது, அதாவது எங்கள் ஊருங்கிற ஒரு பெருமையோட சந்தோஷத்தோடையும் சொல்கிறேன், ஆற்றுல அவர் இறங்கும் போது அவர் அணிஞ்சிருக்கிற மாலை ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடி கொடுத்த சுடற்கொடி, அவள் அணிஞ்சு அனுப்பின மாலையைத்தான் அங்கே பெருமாள் அணிஞ்சிட்டு ஆற்றுல இறங்குவார். இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் இதை நான் சொல்ல ரொம்ப ஆசைப்பட்டு நான் இங்கே சொல்கிறேன். இந்த கள்ளழகர் கோவிலுக்கு ஆண்டாள், பெரியாழ்வார் எல்லாருமே நேரடியாக வந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கான கருத்துகளும் உண்டு, அது உண்மையும் கூட. அது மட்டும் இல்லாமல் ஆண்டாள், பெரியாழ்வார், பேயாழ்வார், பூதத்தாழ்வார் இவங்க எல்லாருமே பெருமாளுக்கு இங்கே மங்களாசாசனம் பாடியிருக்காங்க. பெரியாழ்வார் கோணவில் குருவேல் கொன் நெடுமாறன் தென்கூடல் தென்கோனார் கொன்னாடும் தென் திருமா நெடுஞ்சோலை அப்படின்னு அவர் பாடி மங்களாசாசனம் பாடியிருக்காரு. அதே மாதிரி இங்கே எல்லா அரசர்களும் இந்த திருத்தலத்துக்கு வந்து இங்கே சேவிச்சிருக்காங்க அப்படின்னும் இங்கே அர்த்தம் வருது. அங்கன்மா அப்படின்னு அரசர்களை பற்றி ஆண்டாள் குறிப்பிட்டதுனால இந்த திவ்ய தேசம் அப்படின்னு நாம் அர்த்தம் எடுத்துக்கலாம். பகவத்கீதையில் கூட கிருஷ்ண பரமாத்மா தண்டனையாக, நான் தண்டனையாக எப்போது இருக்கிறேன் அப்படின்னா கெட்டவர்களுக்கு நான் தண்டனையாக இருப்பேன்.
நான் தர்மமாக இருப்பேன் அப்படின்னு எப்போ சொல்கிறாருன்னா நல்லவர்களுக்கு. அதே மாதிரி தான் இங்கே திங்களும் ஆதித்தனும் அப்படிங்கிற கருத்தையும் ஆண்டாள் குறிப்பிட்டிருக்காங்க. இது இன்றைக்கி நான் வரைஞ்ச கோலம். குட்டி கிருஷ்ணர் அவருடைய முகத்தில் திங்களும் ஆதித்தனும் தெரிகிற மாதிரி மேலே ஆண்டாள் சங்கு சக்கரம் எல்லாமே வரைஞ்சிருக்கேன். இது இன்றைய பூஜை. எல்லோரும் எல்லா நலனும் பெற்று ஆண்டாள் கிருஷ்ண பரமாத்மா இவங்களுடைய நல்ல ஆசைகளோட குடும்ப ஒற்றுமையோட சுய ஒழுக்கத்தோட எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் எனது அன்னை மீனாட்சியை இரு கை கூப்பி கேட்டுக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவை இதுவரைக்கும் பொறுமையாக பார்த்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much for வாட்சிங். பாய்.